வியூவர்ஸ் வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நம்ம வீடியோ போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு மாதிரி சம்மந்தமான பதிவுகள். ஏன்னா ஒரு வாரத்துக்கு காரணம் என்னன்னாக்கா, நமக்கு நம்ம சேனலுக்கு நம்மளுடைய ஆலயத்துக்கு புதுசாக ஒரு பக்தி பாடல் ஒன்று, கருப்புசாமி பாடல் ஒன்று பதிவு பண்ணி போட்டிருந்தோம். அது ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு நம்ம சேனல் சார்ந்தவங்க ஓரளவு யாருமே சப்போர்ட் பண்ணலன்னு தெரியுது. வெளிநபர்கள் தான் என்னுடைய காண்டாக்டில், என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை தயவு செஞ்சு எல்லாம் ஷேர் பண்ணி இதை வியூவர்ஸ் வந்து கொண்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் சேர்ந்த யாரும் அதை பண்ணலன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா நம்ம சேனல் வந்து 3400 பேர் என்னமோ இருக்கிறீங்க. அத்தனை பேரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு நல்லாவே தெரியுது. என்னன்னாக்கா தயவு செஞ்சு இந்த பாட்டுக்கு கொஞ்சம் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நீ பதிவுக்குள்ளே போகலாம். என்னன்னாக்கா ஜோதிடம் கற்றுக்கணும்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. அதை எப்படி கணிக்கணும் போகணும், தன்னுடைய சொந்த ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு சில பேர் நோட்டை எடுத்து வச்சு பார்ப்பாங்க. நமக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு பார்க்கணும், எப்போ நல்ல காலம் வரும்னு சொல்லி நிறைய பேர் புத்தகத்தை எடுத்து பார்ப்பாங்க, ஜோதிட நோட்டை. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா சிலருக்கு குழப்பமாக இருக்கும், சிலருக்கு தெளிவாக இருக்கும். சில பேர் தொழில் ரீதியாக ஜாதகம் கற்றுக்கணும், ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் தொழிலாகவே எடுத்து பண்ணணும்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த பதிவு. நம்ம ஜாதக அடிப்படை விதிகள், ஜாதகம் அடிப்படையிலேருந்து எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிறது. இதுக்கு போய் வந்து கிளாஸு அப்படி இப்படி எதுவும் போக தேவை கிடையாது. அதில் எப்படிங்கிறது, இந்த கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குது, அதாவது எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு பஞ்சாங்கம் கணிக்கிறது எப்படி அதில் இருக்கும். அந்த நாள், கிழமை, திதி, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த பஞ்சாங்கத்தை கணிக்கிறது இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னாக்கா, அன்றைக்கி வந்து முகூர்த்த நாள் குறிக்கிறது எப்படி, நாள் குறிப்பது எப்படி, அந்த மாதிரி அந்த நாளுக்கு அன்றைக்கி உயிர் இருக்கா, எத்தனை கண் இருக்குது, நேத்திரம் இருக்கா, இது மாதிரி விஷயங்கள். அடுத்து மூணாவது என்னென்னாக்கா ஜாதக நோட்டில் லக்கணம் கணிப்பது எப்படி, அதே போல் ராசி கண்டுபிடிக்கிறது எப்படி, இது மூணாவது விஷயம். நாலாவது தசாபுத்தி எப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது. அஞ்சாவது விஷயம் என்னென்னாக்கா கல்யாண யோகம் எப்படிங்கிறது. ஆறாவது விஷயம் என்னென்னாக்கா துருவக்கோடுகள், கூட பிறந்தவங்க எத்தனை பேர், உடன் பிறந்தவங்க எத்தனை பேருங்கிறது, அதை சொல்லக்கூடியது கரெக்டாக தெளிவாக சொல்லக்கூடிய விஷயங்கள். அதே போல் என்னென்னாக்கா மனைகளோட விதி எப்படி, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இந்த புத்தகங்களில் சந்தேகங்கள் தீர்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம பதிவாக கைப்பட எழுதியிருக்கோம். இது கைப்பட எழுதின புத்தகம் அப்படிங்கிறதுனால யாருக்கு வேணுமோ அவங்க வாங்கிக்கலாம். அதே போல் என்னன்னாக்கா நல்ல நாள் என்ன கிழமை என்ன பண்ணலாம், என்ன கிழமை எது பண்ணக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் அதில் இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா பஞ்சாங்கத்தை பார்த்து எந்தெந்த நாளுக்கு எந்தெந்த விஷயங்கள் பண்ணலாம், எந்தெந்த மாதங்களுக்கு என்னென்ன பண்ணலாம், அதே போல் ஒரு ஜாதகர் எப்படி இருப்பார், அந்த ஜாதகரோட பலாபலன், அந்த ஜாதகரோட விஷயங்கள் எல்லாமே அதில் கணிக்கிறது எல்லாமே இருக்கும். அதே போல் வந்து பஞ்சபட்சி கணிக்கிறது எப்படிங்கிறது அந்த விஷயங்களும் அதில் இருக்கும். இதை வந்து இல்லைனாக்கா ஒரே பாகமாக மொத்தமாக எல்லா விஷயங்களையும் பஞ்சாங்கம் சம்மந்தப்பட்டது, ஜாதகம் சம்மந்தப்பட்டது, ஜோதிடம் சம்மந்தப்பட்டது, கிரகங்கள் சம்மந்தப்பட்டது, எல்லா விஷயங்களும் ஒரே புத்தகமாக நம்ம வந்து கைப்பட எழுதி நம்ம பிரதியாக வெளியில் கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு 15 பேருக்கு கொடுக்கறதுக்காக தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அந்த புத்தகம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே அட்வான்ஸாகவே நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஜோதிடத்தில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நம்மளும் ஜோதிடர் ஆகலாமா, நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத எளிய மக்கள் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கு தான் இந்த புத்தகங்கள் வெளியீடு பண்ணியிருக்கோம். தன்னோட ஜாதகத்தில் நல்ல நேரம் எப்போ வரும், நல்ல யோகங்கள் எப்போ வரும், அதை பார்க்கலாம். அதே போல் வந்து நல்ல காரியம் என்றைக்கு தொடங்கலாங்கிறத அதையும் பார்க்கலாம். வீடு வாசல் எப்போ நம்மளோட யோகத்துக்கு வரும், எப்போ அமைக்கலாம், அதே போல் வந்து பொன்பொருள் எப்போ வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. கிரக ஓரைகள் அதே பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா அதில் கொடுத்துருக்கோம். அதே ஜாதகம் பொருத்தம் பார்க்குறது எப்படி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கோம். அதே போல் ஒரு கிரகத்தோட சொந்த வீடு எது, ஆட்சி வீடு எது, பார்வை எத்தனாம் பார்வை இருக்கிறதுக்கு எத்தனை பார்வை இருக்கும், அதே போல் நாகதோஷம், ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துருக்கு. ஈஸியாக எல்லாருமே கண்டுபிடிச்சிடலாம். தன்னோட ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே போல் எனக்கு கோச்சார பலன் அதே விஷயம். அதே போல் லக்கணத்துக்கு உண்டான பலன், இந்த லக்கணக்காரர் இப்படி தான் இருப்பாங்க, லக்கணத்தை வச்சு கணிக்கிறது ஒரு பக்கம், ராசியை வச்சு கணிக்கிறது ஒரு பக்கம், அதே போல் குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது ஒரு பக்கம், அதே போல் என்னன்னாக்கா நட்சத்திர பலனை வச்சு ஒருத்தரோட கேரக்டர் அப்படியே சொல்கிறது இந்த இது ஒரு பக்கம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அதில் சொல்லியிருக்கோம். அடிப்படை தெளிவான விஷயங்கள். நீங்கள் போட்டு கால்குலேஷன் கணக்கு அப்படி இப்படி எதுவும் போட தேவை கிடையாது. கணக்கே போடாமலே இந்த நட்சத்திர பலத்தையும் லக்கண பலனையும் வச்சு நீங்கள் தெளிவாக ஒருத்தரோட ஜாதகத்தை கணிச்சு பார்க்கலாம். உங்கள் சந்தேகத்தையே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்கலாம். மேக்ஸிமம் என்னன்னாக்கா இந்த நட்சத்திர பலனையும் லக்கண பலனையும் வச்சு கணிச்சு சொன்னாலே 75% ஒருத்தரோட ஜாதகத்தை பூர்த்தி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தான் இந்த துருவக்கோடுகள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, போகிறாங்க, வராங்கிறது அது வந்து ஒரு ட்ரிக்கு, கோடு வேர்டு, அது எப்படிங்கிறது அதுலேயும் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதே போல் மாங்கல்ய பலன் எப்படி, குழந்தை பாக்கியம் எப்படி, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய தெளிவாக சொல்லியிருக்கோம். வேணுங்கிறவங்க இந்த புத்தகத்தை நம்மளுக்கு முன்னக்கூட்டியே காண்டாக்ட் பண்ணுங்கள், அட்வான்ஸ் பே பண்ணுங்கள். ஒரு 15 பேருக்கு தான் ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். டைம் பாஸுக்கு தயவு செஞ்சு யாரும் காண்டாக்ட் பண்ணாதீங்க. அதே போல் மாந்திரிக சம்மந்தமான புத்தகங்கள் அடுத்தடுத்து நம்ம வெளியே கொடுத்துருக்கோம். அதே போல் முஸ்லீம் மாந்திரிகம் முதல் பாகம் 2 பாகம் கொடுத்துருக்கோம். முஸ்லீம் மாந்திரியத்தில் அடிப்படை மாந்திரிக விஷயங்கள் எல்லாமே அதில் தெளிவாகவே கொடுத்துருக்கோம். அதுவும் வேணுங்கிறவங்க நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். என்ன புத்தகத்தோட விலை அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அது வந்து என்னன்னாக்கா இன்றைய காலகட்டத்தில் விலைவாசி ஏறாத பொருள் எது இருக்குது சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு ஒயின் ஷாப்பில் போய் இன்றைக்கி 160 ரூபா கொடுத்து குடிக்கிற தோணுது. காலையில் 160, மதியம் 160, நைட்டு 160, இந்த மாதிரி 3 வேளையை குடிக்கிறதுக்கு அந்த குடிக்கிற உடம்புக்கு கேடு தரக்கூடிய பொருளே அந்தளவு விலைவாசி அதிகமாக போயிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு பயன் தரக்கூடியது, வாழ்க்கையை சிறப்பாகக்கூடிய இந்த புத்தகத்துக்கு நீங்கள் எவ்வளோ விலை எவ்வளோ விலைன்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. அது என்னன்னாக்கா ஒரு புத்தகம் ரெடி பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் எப்படியும் ஒரு மாத காலங்கள் ஆகிடுது. அதோட கால்குலேஷன் எப்படி, அதை செஞ்சு பார்த்து அது சக்ஸஸ் ஆகுதா என்னங்கிறது, ஏன்னா அனுபவப்படி அது சக்ஸஸ் ஆன வெற்றிகரமான விஷயத்தை மட்டும்தான் நான் பதிவாக கொடுத்துட்ருக்கேன். அது யூடியூப் சேனல் பதிவாக இருந்தாலும் சரி, புத்தகமாக இருந்தாலும் சரி, ஏன்னா என்னுடைய உழைப்புக்காண்டி தான் அதை நான் கேட்குறது. இன்றைக்கி புத்தகத்தை ஒரு புத்தகம் ரெடி பண்ணாலும் அதுக்கு பேப்பர் வாங்கணும், அதுக்கு பேனா வாங்கணும், அதுக்கு சில பொருள்கள் இருக்குது. என்னுடைய நாள் சம்பளமும் இருக்குது. அதே போலனாக்கா அதுக்கு மூலப்பொருட்கள் விலைவாசி ஏறிக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் கொரியர் சார்ஜ் இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் மனசில் வச்சு தான் அந்த புத்தகத்தோட விலைகள் நம்ம வந்து சொல்கிறோம். புத்தகத்தை வந்து நம்ம யாரையும் அதிகபட்சமாக கொடுத்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம யாரையும் ஏமாற்ற போகிறது கிடையாது. நியாயப்படி நடந்துக்கிறோம். ஏன்னா வந்து இது எழுதுறனாக்கா நான் ஒரு ஆள் எழுத முடியாது. நான் கூட இன்னும் ரெண்டு ஆளை வச்சு ஆள் போட்டு தான் எழுதுறேன். அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கணுங்கும் போது இதிலே மனசில் வச்சு தான் அந்த புத்தகத்தோட நம்ம விலைகளை வந்து கொடுக்குறோம். ஏன்னா கைப்பட எழுதுறோம்னாக்கா ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோன்னா ஒரே ஆளாக எல்லாத்தையும் எழுதிட முடியாது. நான் சொல்ல இன்னொரு ஆள் எழுதணும், இன்னொரு ஆள் அதை எழுதணும். இல்லை அவங்க எழுத முடியாத சமயத்தில் நான் எழுதணும், மாற்றி எழுதணும். இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்கும்போது புத்தகத்தோட விலைகள் வந்து கொஞ்சம் தொகை கூட இருக்கிற மாதிரி தான் தெரியும், அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதெல்லாம் யாரும் கொஞ்சம் நினச்சிக்க வேணாம். ஏன்னா எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும். அதை மனசில் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணி எல்லாம் கொடுக்குறோம். அதனால் யாரும் தயவு செஞ்சு வருத்தப்பட வேணாம். ஏன்னா இது கைப்பட எழுதுறதுனால இது விலைகள் அப்படி தான் இருக்கும். ஏன்னா நான் கம்ப்யூட்டரில் பிரிண்ட் பண்ணி கொடுத்தாக்க ஹார்ட் காப்பி அப்படிங்கிறதுனால அது பண்ணும்போது இன்னும் அதை விட அதிகமாக இருக்கும். ஏன்னா அது இங்கு அப்புறம் பிரிண்ட்டு அது பேப்பரு செலவுலாம் இருக்கிறதுனால அது இன்னும் அதிகமாக போகும். அதனால தான் என்ன சொல்கிறேன், கைப்பட எழுதி அதை நான் கொடுக்கறதுனால இந்த விலையே என்னன்னாக்கா நியாயமான விலையாக தான் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? தயவு செஞ்சு வேணுங்கிற மட்டும் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள், வேண்டாங்கிறவங்க விட்டுடுங்க. மறக்காமல் நம்ம சேனல்.